இன்றைக்கி என்னோட அறுபத்தி ஒன்பதாவது பிறந்த நாள். இதுக்கு வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், தொலைபேசி மூலம் வாழ்த்து சொன்ன எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த நெஞ்சார்ந்த சிரம் தாழ்ந்த நன்றிகள். என்னோட ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும் அதுக்கப்புறம் எங்களோட திருமண நாளுக்கும் எங்கள் பேத்திகள் ரெண்டு பேரும் GREETINGS இந்த மாதிரி வரைஞ்சி கொடுப்பா. அதில் ஒவ்வொரு வருஷத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் முன்னேற்றம் தெரியும். முதல்ல வெறும் படம் வரும், அதுக்கப்புறமா வந்து க இன்னும் சின்ன வாசகங்கள். இந்த வாட்டி பார்த்தா படிக்க படிக்க எனக்கு கண்ணில் தண்ணி வந்துடுது. இவ்வளவு அழகாக இந்த மாதிரி எழுதி கொடுத்துருக்கிற அந்த குழந்தைகளுக்கு எனக்கு வந்து என்ன சொல்கிறதுன்னே தெரியல. மனுஷனுக்கு மனசு வந்து அசை போடணும், நல்ல விஷயங்களை அசை போடணும். வயசான காலத்தில் நம்ம வாழ்க்கையில் நடந்த நல்ல நல்ல விஷயங்களை ந அசை போடணும். அந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நடக்கணும். இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு என் வாழ்நாள் முழுக்க என் அசை போடுறதுக்கு எவ்வளோ நாள் இருப்போமோ, இருக்கிற வரைக்கும் அசை போட இதெல்லாம் ரொம்ப நல்ல விஷயங்கள். இதை உங்களோட பகிர்ந்துக்கிறதுலையும் எனக்கும் ரொம்ப சந்தோஷம். இந்த வருஷம் மே ஒன்றாம் தேதி எங்களுடைய திருமண நாளுக்கு எங்களுடைய பேத்திகள் எங்களுக்கு கொடுத்த வாழ்த்துக்கள். மனசு வந்து ரொம்ப நிறைஞ்சிருக்கு. காசு பணம்லாம் மனுஷங்கிட்ட நிறைய இருக்கலாம், ஆனால் வாழ்க்கையில் சின்ன சின்ன சந்தோஷங்கள் நமக்கு ரொம்ப பெருசு.
Happy BIRTHDAY பாட்டி.
இது எங்கள் குட்டி பேரன்கிட்டேருந்து கிடைச்ச வாழ்த்து. இப்படி என்ன இன்னைக்கு வாழ்த்து மழையில் நனைய வச்ச இறைவனுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள்.